இது தலைமைக்கு கட்டுப்பட்ட ஒரு ராணுவ கட்டுப்பாடான கட்சி. தலைவர் அனுமதியோட தலைவர் சொன்னால் மட்டும்தான் பிரஸ் ரிலீஸ் வரும். நீங்க அதுக்காக 24 ஹவர்ஸ் கேட்லயே உட்கார்ந்து இருக்கீங்கன்றதால நாங்க ஓடி ஓடி வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு முடியுமா?
Madam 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 இருதரப்பு madam
அதுவும் எங்க தலைமை சொன்னால் மட்டும்தான் சொல்ல முடியும்.
madam madam
எங்கள் தலைமை எப்போ அதற்கான விளக்கத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அப்பதான் நாங்க சொல்ல முடியும். உங்க அவசரத்துக்கு நாங்க கிடையாது.
okay madam. தொடக்கத்துல நீங்க நாங்க வந்து எல்லாரோட எங்களோட பேசிட்டு வர்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. சார் வந்து பாரதிய ஜனதா நாங்கள் கூட்டணி பற்றி பேசி வர்றேன்னு சொன்னாங்க.
ஆமா
அப்ப அப்படி பேசிட்டு வந்து எல்லாரும் கூட நாங்கள் பேசிட்டு வரோம்னு சொல்லும்போது இந்த சூழல் தான் ஸ்டாலின் வந்து உங்களை வந்து உடல் வந்து விசாரிச்சாங்க.
ஆமா,
அப்ப எல்லா பக்கம் பேசிட்டு வரும்போது திமுக பக்கம் பேசுறாங்க.
தெரியுமா எங்க கொள்கை என்ன தெரியுமா?
இல்ல
இல்ல மேம், வாங்க போங்கன்னு பேசலாம் மேம். இல்ல மேம், மேம் நீங்க மேம் நீ வான்னு ஏன் மேம் பேசுறீங்க? ஒருமையில பேசாதீங்க மேம்.
ஒரு நிமிஷம் சும்மா இங்க பாருங்க.
இல்ல மேம், ஒருமையில பேச வேண்டான்றோம். இல்ல மேம், பதில் இல்ல மேம். இல்ல இல்ல மேம், இல்ல மேம், நீங்க பதில் சொல்றீங்க.
madam
wait wait, நீங்க பதில் சொல்றீங்க மேம், பதில் சொல்றீங்க. இல்ல மேம், இல்ல ma'am, ma'am.
madam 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 Anand madam Anand madam பொறுமை பொறுமை மேடம் பொறுமை madam
உங்களுடைய தொண்டர்களுக்காகவும் நிர்வாகிகளுக்காக மட்டுமே இந்த கேள்விகள் எழுப்பப்படுது. எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பொதுவான சந்தேகம்.
நான் வந்து உட்கார்ந்தவொடனே என்ன சொன்னேன்?
அதுக்கு நீங்க ஒருமையிலையோ மிரட்ட வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது.
இல்ல, தயவு செஞ்சு ஒரு நிமிஷம். நான் வந்து உட்கார்ந்தவொடனே என்ன சொன்னேன்? ஒவ்வொருத்தராக கேளுங்க, எல்லா கேள்விக்கும் நான் பதில் சொல்வேன், தெளிவா சொல்லிட்டு தான் உட்கார்ந்தேன்.
madam okay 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 madam
ஏய் ஆனந்த் இருடா.
இரு பக்கம் பேசும்போது தேமுதிக ஒரு நம்பிக்கை குறையுது, கொள்கை இல்லைன்னு சொல்றாங்க. அதை கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க மேடம்.
நம்பிக்கை மக்களுக்கு தேமுதிக மேல 100% இருக்கு. எங்களுக்கான கொள்கை இருக்கு. இன்னைக்கு ஒரு பொண்ணு இருந்தா 10 பேர் வந்து பொண்ணு கேட்க தான் செய்வாங்க. தேர்தல் நேரம் வந்தா எல்லா கட்சியும் கூட்டணி வேணும்னு தான் வருவாங்க. ஆனா யாரோட கூட்டணி அப்படிங்கிறது ஒரு தலைமையும் அந்த கட்சியை சேர்ந்தவர்களும் எடுக்க போற முடிவு. அப்படி பார்த்தா இன்னைக்கு தமிழ்நாட்டுல யார் கூட்டணி பேசல, யார் கூட்டணி அமைக்கல, எல்லாருமே பேசிட்டு தான் இருக்காங்க. அப்ப இதை வச்சு நீங்க என்ன கொள்கை முதல்ல தேர்தல் களத்துல தனித்து போட்டிட்ட ஒரு ஃபார்முலாவை உருவாக்குறது தேமுதிக. அப்புறம் மக்கள் நல கூட்டணி வச்சப்ப என்ன சொன்னீங்க நீங்க எல்லாரும்? இதுவே AIADMK B டீம். அதுக்கப்புறம் என்ன சொல்றீங்க? இப்ப நடக்க போறது பார்லிமெண்ட் எலெக்ஷன். இன்னைக்கு எல்லாரும் பேசுறாங்க, தேசிய கட்சிகள், 2 தேசிய கட்சிகளும் 2 மாநில கட்சிகளும் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. இருந்தாலும் கேப்டனுடைய முடிவு என்ன அப்படிங்கறதை தெளிவா உங்களுக்கு சொல்றோம், அதிகாரப்பூர்வமா அறிவிக்கிறோம், நாங்க எல்லாமே சொல்லிட்டோம். அப்புறம் என்ன கொள்கை, என்ன கொள்கைன்னா தேமுதிகவின் கொள்கை என்ன என்பது 2005 ஐந்திலேயே தெளிவாக கொடுக்கப்பட்டது. அந்த கொள்கையிலிருந்து ஒரு இடம் மாறாம நாங்கள் அதை தெளிவாக அந்த கொள்கையில இருக்கிறோம்.
Ma'am, ma'am.